எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிச்சயமாக எல்லா மன கஷ்டங்களும் போவதோடு மட்டுமல்லாமல் வெற்றிக்கான வழி அற்புதமாக இருக்கிறது என்று இந்த பதிவில சில கிரக அமைப்புகளை பற்றி உங்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு மாஸ்டர் கிளாஸ் தனி ரகம் மிகச்சிறப்பு வாய்ந்தது என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு மீண்டும் ஒரு வளர்ச்சிக்கான பாதையை இது தரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த துவங்கும் போது இந்த ஜனவரி மாதத்திலேயே மிக பல சிறப்புகளோடு உங்களுக்கு அமைந்து விடுகிறது. எப்படி அமைந்து விடுகிறது என்றால், நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் நிச்சயமாக நடக்கும் முயற்சி என்பது இருக்கும். அதற்காக வீட்டிலேயே முடங்கி கிடந்தால் எந்த முன்னேற்றமும் எந்த ராசிக்கும் எப்போதும் வருவதற்கு வாய்ப்பில்லை. எதிலுமே ஒரு சிறிய முயற்சி இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை மகர ராசி பெறுகிறது. முதலிலே உறவுகள், அதாவது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ், இவையெல்லாம் தீரும். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல், ஒரு பவர். அந்த ரிலேஷன்ஷிப் உறவு முறை தானாக கெட்டிருக்கும். இல்லை என்றால் நீங்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி இருப்பீர்கள். இல்லை என்றால் அவர்கள் நடத்தையின் காரணமாக நீங்கள் அவர்களிடமிருந்து விலகி இருப்பீர்கள். வேண்டாம் என்ற விட்ட விரவு உறவுகளை எல்லாம் அவர்கள் உதவாத உறவுகள் என்றால் கழித்து விடுவது சிறப்பு. ஆனால் புதிதாக அமையக்கூடிய நட்போ உறவோ அவற்றை சீராக வைத்துக் கொள்ளும் போது வளர்ச்சிக்கான வழி உங்களுடைய தகவல் தொடர்பை சாத்வீகமான முறையில, அதாவது மியூச்சுவல் டெவலப்மெண்ட், யாரோடு உறவு கொள்கிறீர்களோ, உறவு என்றால் நட்பு உறவு, பேச்சு, காதல் என்றால் அது திருமண உறவாக இருக்க வேண்டும், குடும்பத்தில் என்றால் அவர்களுக்கும் சந்தோஷம் வரும்படியான பேச்சு. ஆகினால் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த பேச்சிலே பிரச்சனையை தந்திருக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறி சுபத்துவ அமைப்பை தருகின்றார். ஆகையினாலே குடும்பத்திலே நிதி உயரப்போகிறது, பண வருவாய் நிச்சயமாக முன்னேற முன்னேற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். அந்த வழிகளிலே வெற்றி என்பது இருக்கிறது. சரி, முக்கியமாக பெயர்ச்சிகள் பார்க்க வேண்டும் என்றால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த ஏழரை சனி என்று, ஏழரை சனி என்றால் ஒரு ஏழரை வருடம் இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் உங்களுக்கு அதுவே கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டு காலம். அதற்கு முன்பிருந்தே பல பிரச்சனை, பத்து ஆண்டு காலமாக இரண்டாயிரத்தி பதினாலு துவங்கிய பல பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்கக்கூடிய, எப்படி உங்களுடைய சுய ஜாதகங்கள் சிறப்பாக இருந்தாலும் கூட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஏதேனும் ஒரு சிக்கலிலே சிக்கி தவித்தவர்களுக்கு முன்னேற்ற பாதையோடு மிகப்பெரிய அற்புதத்தை தரக்கூடிய பவர் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேலும் வருட துவக்கத்திலே ஒரு ஐந்து மாதம், அதாவது ஒரு பாதி மாதத்திற்கு கூட சொல்லுங்கள், ராகு கேது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மிக பல மாயாஜாலங்களை செய்வார். Miracles will happen in your life.
சிறு முயற்சி போதும், மிகப்பெரிய தனலாபத்தை பெறலாம். சிறு முயற்சி, உங்களுடைய பேச்சு திறமை போதும். அந்த பேச்சு திறமையிலே சாத்வீகமும் உள்ளார்ந்த அன்பும் அறமும் இருந்தால் மட்டும் போதும், மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பெற்றுவிட முடியும். சாதாரண ஒரு யுக்தியின் மூலமாக பல கோடிகளை சம்பாதித்து விட முடியும். இது ஊக்கப்படுத்துவதற்காக அல்ல, ஆக்கப்படுத்துவதற்காக. நீங்கள் முன்னேறக்கூடிய அமைப்பை கிரகங்கள் தருகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதற்காக. இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்பாக இந்த ராகு தரக்கூடிய நிலைகளிலே ஜனவரி மாதம் துவங்கியே, அதில் மட்டுமல்ல மிகப்பெரிய லட்சுமி கடாட்சம் எல்லாம் இந்த மூன்றாம் அந்த இடம் முயற்சிகளை தரும். உங்களோடு வயதிலே இளையவர்களாக இருப்பவர்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும், உடன் வேலை செய்பவர்கள் யாராக இருந்தாலும், அவர்களுடைய ஆதரவை எளிதால், அதாவது எளிமையாக ஒரு எளிதில் பெற்று அந்த எளிமையான அந்த உறவுக்குள் பார்ப்பதற்கு உங்களோடு வயதிலே குறைந்தவர்கள், உங்களோடு தாழ்ந்திருப்பவர்கள் போன்றெல்லாம் அல்ல, அவர்களை நீங்கள் நடத்தக்கூடிய அந்த விதத்திலே உங்களுடைய பேச்சு திறம் மற்றும் அவர்களுக்கும் இதில் ஆதாயம் ஏற்படும் என்ற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு வந்து உங்களை உயர்த்தக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இப்போது நடக்கும். ஒருவேளை முப்பது வயதுக்குள் இருக்க இருக்கிறீர்கள் என்றால் இதை முதல் தடவையாக உணர்வீர்கள். முப்பதை கடந்தவர்களாக இருந்தால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி உங்களுக்கு உங்களுடைய உற்றார் உறவினர், வேலையாட்கள், உங்களுடைய தம்பி தங்கை இவையெல்லாம் இவர்களெல்லாம் எப்படி உங்களை உயர்த்த முன்னேற்ற ஏதோ ஒரு வகையிலே உதவி செய்தார்களோ அந்த நிலை இப்போது வரும். அவர்களும் இப்போது இந்த பிரதி உபகாரத்தினால் உயர்வார்கள். குரு பகவான் நிலை சொல்ல வேண்டுமா? மிகப்பெரிய அற்புதம். அர்த்த திரிகோணத்தின் அற்புதங்களை பார்க்க போகிறீர்கள். அர்த்த திரிகோணம் என்று சொல்வது என்னவென்றால் சமஸ்கிருதத்தில் பொருளாதாரம். பொருளாதாரத்தை எப்படியும் குரு முயற்றுவார். ஆனால் அந்த அந்த முயற்சி செய்து முன்னேற்றம் செய்யக்கூடிய ஏற்றுவார். நிச்சயமாக முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே சமயத்துல குரு ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி என்பது மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நடக்கும். அப்போது இது என்னடா இது நல்லதாக போய் கொண்டிருக்கும் போது குரு ஆறிலே செல்கிறார் என்று சொல்ல பயம் ஏதும் இல்லை. ஏனென்றால் பனிரெண்டாம் இடத்து அதிபதி ஆறிலே சென்று விபரீத ராஜயோகம், திக்கு திசையெல்லாம் லாபத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பேச்சில் இனிமை, உங்களுடைய தோற்றத்தில் இனிமையை வருடத்தினுடைய மே மாதம் வரை தரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை தோற்றத்திலே பேச்சிலே இனிமையையும் எளிமையையும் பொறுமையையும் எண்ணங்களிலே பிரம்மாண்டத்தையும் விதைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போது அந்த எண்ணங்களை செயலாக்கப்படுத்துவதற்கு குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்திற்கு செல்லும். அந்த குருவினுடைய பார்வை இரண்டு பன்னிரெண்டுல இருக்கும்போது தொழில் விரிவாக்கம், கல்வியிலே மிக பரந்து விரிந்த நிலைகளை அடைவதற்கு நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனை. தாந்தோன்றித்தனமாக மட்டும் செயல்படக்கூடாது. நமக்கே எல்லாம் தெரியும் என்று மட்டும் இருக்காதீர்கள். நல்ல ஆலோசனைகளை பெறுங்கள். பெற்றோர், பெரியோர், நண்பர்கள், அது மட்டுமல்லாமல் அந்த எந்தெந்த துறையோ அந்த துறையில் வல்லுநர்களுடைய ஆதரவை பெற்று மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும். குடும்பம் எப்படி இருக்கும்? நான்காம் இடம். நான்காம் இடம் அற்புதங்களை பெறுவது. கிட்டத்தட்ட இந்த நான்காம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய நியாயமான ஆசைகள் பூர்த்தி செய்யக்கூடியதை மார்ச் வரை பார்த்துக் கொள்வார். அதன் பின்பு தேவையற்றவற்றை கலைந்தெறிந்து வெற்றிக்கான வாய்ப்புகளை தருவார். இந்த நான்காம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு லாபத்திற்கு அதிபதியும் அதே சமயத்துல பாதகங்களை தரக்கூடிய அந்த செவ்வாயும் கூட கிட்டத்தட்ட வருட வருடத்தினுடைய பாதி நிலைக்கு அவர் வக்கர நீச்ச நிலைகளிலே இருக்கக்கூடியது மிகப்பெரிய அது ஒரு அற்புதம். நிலம் சார்ந்த விஷயத்திலே விற்காத நிலம் விற்கும், அல்லது நீங்கள் விருப்பப்பட்ட நிலம், வீடு, வாகனங்களை எல்லாம் ஒரு குறைந்த விலைக்கு வாங்கக்கூடிய அமைப்பு. இப்படியெல்லாம் பல சிறப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கு நல்ல ஆடம்பரமான நிலைகள் உங்களுக்கு தர முடியும், நல்ல லக்ஸரியை தர முடியும். அவர்களுக்கு வெற்றி இருக்கும், காதலிலே வெற்றி இருக்கும், திருமணம் சுப விரயங்கள் எல்லாம் இல்லத்திலே நடக்கும், சுப செலவுகளை எல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆறாம் இடத்துக்கு செல்லக்கூடிய அந்த குரு பகவான் அங்கு விபரீத ராஜயோகத்தை அள்ளித் தருவார். முடியாத விஷயத்தை இதற்கு பணம் எப்படி வரும் என்று யோசித்திருப்பீர்கள். பணம் அதாவது கூரையை பீத்து கொண்டு கொட்டும் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று ஏதோ ஒரு வகையிலே பணத்தை நீங்கள் ஏற்பாடு செய்து வெற்றியை பெற முடியும். அதே போல் குரு பகவான் மேலும் ஏழாம் இடத்திற்கு செல்லும் போது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். ஆனால் வாழ்க்கை துணையினுடைய பதற்றம், அவர்களுடைய உடல்நிலை இது மட்டும் சற்று கூடுதலாக கவனத்திலே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி தொட்ட இடங்களிலெல்லாம் சிறப்பை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். ராகு உங்களுக்கு தரக்கூடிய சிறப்புகள் எல்லாம் மிக பிரம்மாண்டம். அது மட்டுமல்ல, இப்போது பாக்கிய நிலைகளிலே இருந்த சிறு சிறு தடைகள் எல்லாம் நீங்கி மறைந்திருந்த இடங்களிலிருந்தும் தனவரவை இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தரும். இரண்டிலே ராகு வருவார். பேச்சில் தீவிரம் இருக்கும், தேவையற்ற பேச்சை தவிருங்கள். அதே போல் இரண்டில் ராகு என்றால் அஷ்டமத்திலே கேது, ஆகையினால் தேவையற்றவற்றை தடுத்து நிறுத்துவார் கேது. நான் பாசிட்டிவ் டைரக்ஷனில் உங்களுக்கு பல விஷயத்தை சொல்லிவிட்டேன். ஆனால் பேச்சிலே கட்டுப்பாடு தேவை. பேராசை என்பது கூடாது. ஆசை என்பது இருக்கலாம், பேராசை என்பது இருக்கக்கூடாது. ஆசைக்கு திட்டங்களை வகுத்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாகவே இருக்கும். அதிர்ஷ்டம் இருக்குமா? பாக்கியம் எப்படி இருக்கும்? புதன் ராகுவோடு இணைந்து சுக்கிரனோடு இணைந்து அள்ளித்தரக்கூடிய அற்புதம் ஏராளம் ஏராளம். அதிலும் பார்க்க வேண்டும் என்றால் பிப்ரவரி மார்ச், ஏப்ரல், மே இந்த காலகட்டத்தில் சற்றேற எழுபது நாட்கள் மூன்றாம் இடத்திலே சென்று சுக்கிரனோடு இணைந்து அங்கு இருக்கக்கூடிய அற்புதம். மேலும் வருடத்தினுடைய பாதி வரை பரிவர்த்தனை யோகம் குரு சுக்கிரன். இப்படி எண்ணற்ற அற்புதங்கள். அதோடு கூட தொடர்ந்து இணைந்திருங்கள். அருண வருண யம கிரகங்கள் கூட மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு தருகிறது. தொடர் பதிவுகளிலே அதனை காண்போம். அன்பு நேயர்களே, குறித்து வைத்துக் கொள்வீர். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையும் முழுதாய் முடியும். ஏழரை முடிந்தது, பதறாதீர், பாக்கியம்தான். இனி அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது. எனது அன்பு மகர ராசி நேயர்களே, இதுவரை இணையாமல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.